நிறைவடைந்து முடிவடைந்திருக்கிறது. ஆறு பேரும் சிறந்த சிந்தனைகளை அவர்களுடைய பாணியிலே வைத்தார்கள். இப்பொழுது சங்கடம் எனக்குத்தான். அவர்கள் கட்சி அவர்கள் பேசினார்கள், இவர்கள் கட்சி இவர்கள் பேசினார்கள். சங்கடம் என்னன்னா, ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நேரத்தில், கணவனும் மனைவியும் நெருக்கமாக இருக்கிற நேரத்தில் மனைவி ஒரு கேள்வியை கேட்டார். நான் இறந்துட்டா நீங்க திருமணம் செய்து கொள்வீர்களா என்று கேட்டார். இவன் சொன்னா, ஏன் சாவுகராக்கி பேசலாம் பேசுற? இல்ல இல்ல எனக்கு தெரியணும், நான் செத்துட்டா நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிருவீங்களா என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், இது ரொம்ப சங்கடமான கேள்வி, ஆமான்னு சொன்னா நீ வருத்தப்படுவ, இல்லைன்னா அவ வருத்தப்படுவான்னு. அப்ப என்ன நிலவரம்னு தெரியுது. இந்த ஆமான்னா இவங்க வருத்தப்படுவாங்க, இல்லைன்னா அவங்க வருத்தப்படுவாங்கிறது மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது. ஆனாலும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்னன்னா, ஆறு கோடி தமிழர்கள் வாழ்கிற நம்முடைய தாய் தமிழகத்தில் இல்லாமல் அமெரிக்க திருநாட்டில் தமிழ்நாடு அறக்கட்டளையின் இந்த நிகழ்ச்சியில்தான் உலகத்திலேயே முதல் முறையாக இந்த தலைப்பு பட்டிமண்டபத்திலே அறிமுகமாகி இருக்கிறது. அதனால இந்த தலைப்பை ஒட்டி சிந்திப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையில் தீர்ப்பை அடுத்த ஆண்டுக்கு தள்ளி வைத்து விடலாமா என்று. அநேகமாக என் பாடு இந்த ஒலிபெருக்கிப்பட்ட பாடுதான் என்று நான் கருதுகிறேன். யார் என்ன சொன்னாலும் வாங்கிக் கொள்ள வேண்டிய, தாங்கிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. என்றாலும் இது சிந்திப்பதற்கு ஒரு களம், ஒரு தளம் அமைத்திருக்கக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. வாழ்க்கை வாழ்வதற்கா வாழ வைப்பதற்கா என்கிற கேள்வியை நாம் கேட்டோம். தமிழின் ஒரு மிகச்சிறந்த அழகு என்று சொல்ல வேண்டும் என சொன்னால், உலகத்துல நீங்க எந்த மூலையில போய் எந்த மொழி பேசக்கூடியவர்களை கேட்டாலும் லைஃப் அப்படின்னு சொன்னா ஆப்போசிட், எதிர்ப்பதும் டெத் என்று சொல்வார். வாழ்க்கையில வாழ்வுக்கு எதிர்ப்பதும் சாவு என்பதுதான் எல்லா மொழி பண்பாட்டுக்காரனும் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் தமிழன் மட்டும்தான் வாழ்வுக்கு எதிர்ப்பதும் சாவல்ல, தாழ்வு என்று சொல்வான். தாழ்வே சாவு என்று இந்த சமூகம் கருதிய காரணத்தினாலே மானம் என்ற அதிகாரத்திற்கு இலக்கணம் எழுதுகிற பொழுது பரிமேலழகர் வாழ்வின்கண் தாழாமையும் தாழ்வு வந்துழி வாழாமையும் மானம் என்று சொல்வார்கள். வாழ்க்கையில தாழ்வு வரக்கூடாது, தாழ்வு வந்தால் வாழக்கூடாது என்று எண்ணக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையை ரொம்ப கூர்மையாக நுட்பமாக பார்த்த பெருமக்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்ப நம்முடைய முருகன் கண்ணன் அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு குறிப்பை சொன்னார்கள், எனக்கு பிடித்தமாய் இருந்தது. இருத்தல், வசித்தல், வாழ்தல் என்று மூன்று சொற்கள் இருக்கின்றன. எக்ஸிஸ்ட் என்று சொல்கிறார், லிவ் என்று சொல்கிறார். சில பேர் இருக்கிறான், ஏதோ இருக்கிறேங்கிறான். எத்தனை பேர் வாழ்வதாக அந்த வாழ்க்கையை புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. நல்லதோ கெட்டதோ வாழ்வு அல்லது இறைமை நமக்கு ஒரு பாத்திரத்தை வாழ்விலே வழங்கி இருக்கிறது. ஒரு ஆசிரியனா ஒரு ஆசிரியனாக முறையாக வாழ்க்கையை நடத்து. இப்ப தமிழ்நாட்டில் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கிறீர்கள், எத்தனை போலி மருந்துகள், பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னே தெரியல, கோடிக்கணக்கிலே சம்பாதித்திருக்கிறார், பல்லாண்டுகளாக சம்பாதித்திருக்கிறார். யோசித்து பார்க்கிற பொழுது சில மருத்துவர்களும் உடந்தையாக இருந்திருக்கிறார். நான் கூட ரொம்ப நாளைக்கு முன்னாடி எழுதினேன், அங்கே உள்ள சூழ்நிலை வைத்துக் கொண்டு எழுதினேன், குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி அதனை பணப்படுத்தி வாழ்கிற மருத்துவர்கள் இருக்கிறார். என்னுடைய மாணவர் ஒரு மருத்துவர், வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருந்தார். மனைவி பிளேட்ல கிழிச்சுக்கிட்டாங்க. நேரா அங்க அழைச்சிட்டு போனேன். ஐயா நீங்க வந்ததில்லை, வந்திருக்கீங்க, என்னன்னு கேட்டேன். இல்லப்பா பிளேடு இப்படி பென்சில் சீவுற பொழுது கிழிச்சுக்கிட்டாங்க, இதை கொஞ்சம் டிஞ்சரை வச்சு தொடச்சிட்டு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போடுப்பான்னு. அவன் நீங்க டாக்டரா நான் டாக்டரா, உள்ள எக்ஸ்ரே போய் எடுத்துட்டு வாங்க ஐயான்னு. இதுக்கு போய் ஏன்பா எக்ஸ்ரே எடுக்கணும்? எக்ஸ்ரே மிஷின் வாங்கி இருக்கிறேன், அந்த கடனை எப்படி அடைக்கிறது? சுகப்பிரசவம் என்று சொன்னால் மூவாயிரம் ரூபாயில் முடிந்து விடுகிறது. ஆனால் நம்முடைய கரன்சி பண நோட்டில் அகிம்சை காந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அகிம்சை காந்தியை பெறுவதற்காக வேண்டியே சுகப்பேறு வயிற்றில் ஆயுதங்களை இறக்குகிற கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆயுதங்களை இறக்குகிற கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் இப்படி சொல்லுகிற காரணத்தினால ஒரு மருத்துவருடைய பாத்திரம் இப்படி இருக்கிறதே என்று நீங்கள் கருதி பார்க்கலாம். நல்ல மருத்துவர்கள், மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய மருத்துவர்கள், உயிர் காக்கக்கூடிய மருத்துவர்கள் இல்லாமல் இல்லை. ஒரு மருத்துவனுடைய பாத்திரம் அதுதான். அதை போல ஒரு அரசியல்வாதி, ஆளக்கூடிய பொறுப்பிலே இருக்கிறவன், அவனுக்கு என்ன தகுதி விதிக்கப்பட்டதோ அந்த தகுதிப்படி அவன் வாழ வேண்டும். நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், பழைய காலத்தில் வாரிசு இல்லாமல் அரசன் இறந்து விட்டால் தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் இருந்ததாக கல்வெட்டுக்கள் சொல்கின்றன. அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த அரசன் வாரிசு இல்லாமல் இறந்து விட்டால் அந்த நாட்டு அரசனுடைய பட்டத்து யானையின் கையிலே மாலையை கொடுத்து மக்கள் கூட்டத்திற்கு முன்பு அதனை அனுப்புவார்கள். அந்த யானை யார் கழுத்திலே மாலை போடுகிறதோ அவனையே மன்னனாக தேர்ந்தெடுப்பார்கள். மன்னனாக அவன் பதவி பெறுவான். ஆனை துதிக்கையினால் பதவி பெற்றது அக்காலம், ஆளை துதிக்கையினால் பதவி பெறுவது இக்காலம். ஆனை துதிக்கையினால் பதவி பெற்றது அக்காலம், ஆளை துதிக்கையினால் பதவி பெறுவது இக்காலம். ஆனா என்ன சிறப்புன்னா, வாரிசு இல்லாமல் மறைந்த மரணமுற்ற மன்னவன் அவன் பட்டத்து யானை கையிலே மாலையை கொடுத்து மக்கள் கூட்டத்திற்கு முன்பு அனுப்பி வைத்தால் அது யார் மாலை போட்டதோ அவன்தான் மன்னனாவான். மிகச்சிறந்த மன்னர்களாக இருந்திருக்கிறார். யானை ஒழுங்கா தேர்ந்தெடுத்திருக்குது, யானை ஒழுங்கா தேர்ந்தெடுக்குது. நான் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி பகுதியிலே என்னுடைய சொந்த ஊர் இருக்கிறது. ஒரு முறை அங்கே ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற நேரத்திலே வண்டியிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கூடியிருக்கிறார்கள். யார் பேசுறதுன்னு பார்த்தா மன்சூர் அலிகான் ஒரு நடிகர் பேசுகிறார். பத்தாயிரம் பேர் நின்று கேட்கிறார். அவன் பெரிய அணுசக்தி விஞ்ஞானியோ மகாத்மா காந்தியினுடைய மகனோ இல்லை, ஒரு நடிகர், அதுவும் வில்லன் நடிகர். அவரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் பேசிக் கொண்டிருக்க அவர் தேர்தலில் நிற்கிறார். நான் போன பொழுது என் காதுல விழுந்தது இதுதான், நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வந்துருச்சு. இதுவரைக்கும் தேர்தலில் எந்தெந்த நாயோ நின்றுருக்குது, இப்ப இந்த நாயும் நிக்குது. இதுவரைக்கும் எந்தெந்த நாய்க்கோ நீங்க வாக்கு போட்டிருக்கீங்க, ஓட்டு போட்டிருக்கீங்க, ஒரு தடவை இந்த நாய்க்கும் போடுங்க, நாடாளுமன்றத்துல உங்களுக்காக போய் குறைக்கிறேன் அப்படியே சொல்றேன். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்து நாடாளுமன்றத்துல போய் உங்களுக்காக குறைக்கிறேன், இந்த நாய்க்கு ஓட்டு போடுங்கிறானே. அப்பதான் யோசிச்சு பார்த்தா அதனாலதான் ஜனநாயகம் என்று பெயர் வைத்திருக்கிறார்களோ என்று கூட எண்ணிப்பார். யோசிச்சு பார்த்தா எந்த அளவுக்கு கீழிறங்கி விட்டார்கள் என்று நமக்கு மிக நன்றாக தெரிகிறது. அப்படி பார்க்கிற பொழுது வாழ்க்கையிலே நல்ல பாத்திரங்களை ஏற்று அவர்களுக்கு இறைவன் என்ன வழங்கி இருக்கிறான் அதை நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல தாயாக, நல்ல தந்தையாக, நல்ல சகோதரனாக வாழக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார். அப்ப அந்த வாழ்க்கையை வாழ்கிற பொழுதே ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆனால் ஒன்றை நாம் மனதில் வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுது அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார்கள்.
இல்லாதவன் இருப்பவன் என்கிற வேறுபாட்டை பற்றி சொன்னார். நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், இருப்பதை காட்டிலும் இருப்பதை இல்லாததுதான் தீர்மானிக்கிறது. ஏன் இப்படி சொல்லுகிறாய் என்று நீங்கள் கேட்கலாம். இறைவன் இருக்கிறான், ஆனால் எங்கும் இல்லாதவனாக இருக்கிறான். எனவே இல்லாமையிலும் இறைவன் இருக்கிறான். இல்லாமை என்பது அவனுடைய குணமாக இருக்கிறது. முதல்ல எல்லாம் பழைய காலத்துல பாத்தீங்கன்னா பஸ்ஸுக்கு அங்க அடிப்படை பயணச்சீட்டு கட்டணம் முப்பது பைசா. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல. ஒரு முறை கல்லூரி ஒரு எட்டு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறது. சைக்கிள்ல போறதுதான் பழக்கம். ஒரு இருநூத்தி ஐம்பது சைக்கிள்ல போவோம். ஒரு நாயும் பக்கத்துல வராது. அவ்வளவு மணி அடித்துக் கொண்டு ஒரு ஊர்வலம் மாதிரி போறது. நூத்தி ஐம்பது மாணவர்கள் ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி போனா எப்படி இருக்கும்? சைக்கிள் பேரணி மாதிரி இருக்கும். மாலை செய்முறை வை பயிற்சி வகுப்பு முடிந்த பிறகு பார்த்தால் என்னுடைய நண்பர்களெல்லாம் சென்று விட்டார்கள். நான் போய் அந்த மிதிவண்டியை பார்த்து அது பஞ்சர் ஆயிருக்கு. மழை வேற பெய்ய தொடங்கி விட்டது. சரி, இனி இதுல எட்டு கிலோமீட்டர் போக முடியாது, புத்தகங்கள்லாம் நனைந்து விடும் அப்படின்னு சொல்லி சைக்கிள் கடையில கொண்டு போய் அதை பஞ்சர் ஓட்டுறதுக்கு விட்டுட்டு பஸ்ல போயிடலான்னு பார்த்தா சரியா இருபத்தொன்பது பைசா இருக்கு. பஸ்ல போனோம்னா முப்பது பைசா தேவை. நான் இளைஞன், ஒரு பைசா கொடு என்று கையேந்தி நான் பிச்சை கேட்பதற்கு என் மனம் விரும்பவில்லை. ஆனா ஊருக்கு போய் சேர வேண்டும், என்ன செய்வது? அப்ப யோசிச்சு பார்த்தேன். அந்த சின்னஞ்சிறு வயதுல யோசிச்சு பார்த்தேன். முப்பது பைசா கொடுத்தால் அந்த பேருந்திலே பயணம் செய்யலாம். என் கையில் இருபத்தி ஒன்பது பைசா இருக்கிறது. இல்லாத ஒரு பைசா தான் இருபத்தி ஒன்பது பைசாவினுடைய மதிப்பை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். இருக்கிற இருபத்தி ஒன்பது பைசாவும் பயன்படலை. இல்லாத இருக்கக்கூடிய அந்த ஒத்த பைசா தான் இருக்கிற இருபத்தி ஒன்பது பைசாவுடைய மதிப்பை தீர்மானிக்கிறது. தமிழுடைய இன்னொரு அழகு என்ன என்று சொன்னால், ஏன்பா என்னுடைய சட்டப்பையில பத்து ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கணும். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் அதை எடுக்கவே இல்லை. அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு காகிதத்துக்குள்ள மதிப்பு கூட கிடையாது. ஆனால் என் நண்பர் அவர் பாக்கெட்ல இருந்த பத்து ரூபாயை எடுக்கிறார். காலையில போய் அவர் ஒரு காஃபி சாப்பிடுறார். ஒரு பத்து ரூபாய் கொடுத்து சாப்பிடுறாருன்னா, நண்பருக்கு பத்து ரூபாய் கொடுத்த நண்பருக்கு பத்து ரூபாய்க்கு பெறுமதி உள்ள காஃபி கிடைத்து விட்டது. காஃபி கடைக்காரனுக்கு பத்து ரூபாய் கிடைத்து விட்டது. அவன் அதே பத்து ரூபாய் எடுத்து அந்த காஃபி கடைக்காரன் தெருவுல பூ விற்று கொண்டு வரக்கூடிய ஒரு மூதாட்டியை பார்க்கிறான். பத்து ரூபாய், அந்த பத்து ரூபாயை கொடுக்கிறான். பத்து ரூபாய்க்கு பெறுமதி உள்ள பூவை வாங்கி கொள்கிறான். பாட்டிக்கு பத்து ரூபாய் கிடைத்து விட்டது. ஆனால் பத்து ரூபாய்க்கு பெறுமதி உள்ள பூ இவனுக்கு கிடைத்து விட்டது. அந்த பாட்டி அதே பத்து ரூபாய் எடுத்துக்கொண்டு சென்று ஒரு பலகார கடையிலே ஒரு உளுந்த வடை வாங்குகிறாள். அந்த வடை கடைக்காரனுக்கு அதே பத்து ரூபாய் கிடைத்து விட்டது. பாட்டிக்கு பத்து ரூபாய்க்கு பெறுமதி உள்ள வடை கிடைத்து விட்டது. அந்த பத்து ரூபாய் ஒரு நாள் முழுக்க பத்து பேர் கையை விட்டு சென்று கொண்டிருக்கிறதுன்னா அதற்கு மதிப்பு பத்து ரூபாய் இல்லை, நூறு ரூபாய் பெறுமதி உள்ள பொருளை அது வாங்குகிறது என்று பொருள். செல்ல செல்லத்தான் செல்வத்திற்கு மரியாதை என்கிற காரணத்தால் தமிழன் அதனை செல்வம் என்று அழைத்தார். உன்னிடத்தில் ஒன்று இருக்கிற வரை, உன்னிடத்தில் ஒன்று இருக்கிற வரை உனக்கு மகிழ்ச்சி இல்லை. உன்னிடத்தில் ஒன்று இருக்கிற வரை உனக்கு மகிழ்ச்சி இல்லை. எளிமையாக பார்த்தால் அம்மா அப்பா என்று சொல்லுகிறோம். தமிழ்நாட்டில் இதை பேச முடியாது. அம்மானாலும் தப்பா நினைக்கிறான், ஐயானாலும் தப்பா நினைக்கிறான். ஆனால் இங்கே சொல்லலாம், ஒன்றும் தவறில்லை. ஒரு எளிய அடிப்படையான செய்தி என்னன்னா, கடுமையாக வைத்த வலிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். வயிறு வலிக்கிற பொழுது அம்மா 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 என்று அலறுகிறான். துன்பம் வருகிற பொழுது, வேதனை வருகிற பொழுது அம்மா அம்மா என்று அழுகிறான், அலறுகிறான். மருந்து சாப்பிடுகிறான், வயிற்று வலி போய்விடுகிறது, அப்பாடா என்கிறான். அப்பாடாங்கிறான். அடிக்கிற பொழுது, உதை வாங்குகிற பொழுது, வேதனை வருகிற பொழுது அம்மா அம்மா என்று அலறுகிறவன் வேதனை நீங்குகிற பொழுது அப்பாடா என்கிறான். அதுக்காக தந்தை உயர்வு தாய் தாழ்வு என்று சொல்லிவிட முடியுமா? சொல்லிவிட முடியாது. பெரியவாச்சான் பிள்ளை பெரியவாச்சான் பிள்ளை என்று ஒரு பெரியவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு எழுதி இருக்கக்கூடிய உரையே இலக்கியம் என்று சொல்வார். ஒரு இடம் என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது, ஒரு இடம் என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, மாடு கன்று போடக்கூடிய ஒரு காட்சியை எழுதுகிறார். மாடு கன்று போடுவதை பற்றி பாடல்ல ஒரு குறிப்பு வருகிறது. அவர் எழுதுகிறார், நீங்கள் மாடு கன்று போடக்கூடிய காட்சியை எங்காவது பார்க்க நேர்ந்தால் பாருங்கள். அந்த கன்று ஈனுகிற பொழுது அது துன்பப்படுகிறது, வேதனைப்படுகிறது, மூசு மூசுன்னு பெருமூச்சு விடுது.
உலகத்திலே பார்க்கிறவர்கள் என்ன கருதுகிறார்கள் சொல்லி சொன்னா, ஒரு கன்றை ஈன்றெடுப்பதற்காக தாய் பசு பெருமூச்சு விட்டு தன் துன்பத்தை ஆற்றிக் கொள்கிறது என்று கருதுகிறார். ஆனால் பெரியவாச்சான் பிள்ளை எழுதுகிறார், அது விலங்கு தன் கன்றை ஈணுகிற பொழுது ஏற்படக்கூடிய துன்பத்தின் வெளிப்பாடாக மூசு மூசுன்னு பெருமூச்சு விடல, தன் கன்று இறங்கக்கூடிய இடம் தூசியும் தும்புமாக இருக்கிறது, பெருமூச்சு விட்டு அந்த இடத்தை அது கூட்டுகிறது, சுத்தப்படுத்துகிறது என்று எழுதுகிறார். அப்ப இந்த துன்பமே இருக்கிற இடத்தை தூய்மைப்படுத்துகிற பொழுது வருகிறது. பிரசவமானால் தாய்க்கும் மகிழ்ச்சி, குழந்தைக்கும் மகிழ்ச்சி. எனவேதான் ஒரு பொருள் இல்லை என்று கருதுகிற சமூகத்தில் அந்த செல்வம் என்பது சென்று சென்று தீர்மானிக்கக்கூடிய சக்தியை அடைகிறது என்பது ஒன்று. ஆனா என்ன ஆயிடுதுன்னு சொல்லி சொன்னா, வாழ்வது மகிழ்ச்சியை தருகிறது என்று சொன்னால் வாழ்வை இழப்பது கூட ஒரு பெருமகிழ்ச்சியை தருவதற்கு வாழ்க்கையிலே இடம் இருக்கிறது. அவர்கள் அற்புதமாக கேட்டார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், பெருந்தலைவர் காமராஜர் படிக்கலை. நாட்டிலே எத்தனையோ தலைவர்கள் இருந்தார். மாடியை ஒதுக்கி, அதில் மற்றவனின் ஜோடியை ஒதுக்கி, பொதுப்பணத்தில் லட்சம் கோடியை ஒதுக்கி வாழ்ந்த தலைவர்கள் இருந்தார்கள். இவர் தாடியை கூட ஒதுக்காத தலைவராக பெருந்தலைவர் இருந்தார் என்பதை அவர்கள் வாழ்க்கை அறிந்தவர்கள், புரிந்தவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள். என்ன, அவர் திருமணம் பண்ணிக்கிறல. அவர் திருமணம் பண்ணிக்கொள்ளாத ஒரு வாழ்க்கை அரைகுறை வாழ்க்கை தான். வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி காலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் யோசித்து பாருங்கள், மற்ற தலைவருக்கும் அவருக்கு என்ன வேறுபாடுன்னா, அவர்தான் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்தவர், லட்சக்கணக்கிலே பள்ளிக்கூடங்களை ஒரு கல்வி இயக்கமாக திறந்தவர். அவர் படிக்கல. படிக்காதவருடைய வாழ்க்கை அப்படியே அமைந்து விடவில்லை. மாறாக எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா, எந்த அளவுக்கு உயர்வா போய்விட்டதுன்னா, நான் மாற்றி சொல்ல விரும்பவில்லை. அவர் தேர்தலில் வெல்லக்கூடாது என்று நான் மாணவனாக இருந்த பொழுது ஐயா அவர்களிடத்தில் படித்த காலத்தில் அவருக்கு எதிராக வேலை செய்தேன். அவருக்கு எதிராக வேலை செய்த நடந்த நிகழ்ச்சி, அவரை எதிர்த்து விருதுநகரிலே சீனிவாசன் என்ற ஒரு மாணவரை நிறுத்தினோம். அவர் பெரிய தலைவர், சுதந்திர போராட்டத்திலே ஒன்பது ஆண்டு காலம் சிறையிலே இருந்தவர், ஒன்பது ஆண்டு காலம் கோட்டையிலே முதலமைச்சராக இருந்தவர். கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது பதவியை கால் செருப்பை கழற்றி விடுவதைப் போல கழற்றி விட்டு அடுத்த கணமே பதவியை துறந்தவர். அப்படிப்பட்ட பெருந்தகை. நாங்கள் விளையாட்டுத்தனமாக அவருக்கு எதிர்த்தாப்புல நிறுத்தினோம். தேர்தல் பிரச்சாரம் நடக்கிற பொழுது அவர் படிக்காதவர் என்பதை கிண்டல் செய்வதற்காக நான் காமராஜன், அவன் ஐயாவோட மாணவர் தான், அவர் மிகச்சிறந்த கவிஞர். அவரை அழைத்து சீனிவாசன், அவர் எம்ஏபிஎல் படித்தவர், அவர் அதே கல்லூரியில பயின்றவர் தான், ஐயா இடத்துல படித்தவர் தான். அவரை ஆதரித்து நா காமராஜனை அழைத்து, அவர் எம்ஏ பட்டம் பெற்றவர், ஒரு தேர்தல் கூட்டம் நடத்தணும். ஆனால் குறும்புத்தனமாக மாணவர்கள் நாங்கள் என்ன செய்தோம், இவர் படிக்காத காமராஜர் என்கிற காரணத்தினாலே படித்த காமராசன் பேசுவார், சீனிவாசனை ஆதரித்து படித்த காமராசன் பேசுவார் நாங்க ஒரு சுவரொட்டி ஓட்டணும் விருதுநகர் பூரா. காமராஜர் வந்து பேசிட்டு போயிட்டார். படித்த காமராசன் பேசுவார்னா மக்களுக்கு என்ன சொல்றோம், இந்த ஆள் படித்தவர், படித்தவர்களை ஆதரிக்கக்கூடிய வேட்பாளரை நீங்க ஆதரிக்க வேண்டும், இவர் படிக்காதவர் காமராஜர் என்று சொல்லுவது எங்களுடைய கருத்து. மறுநாள் தந்தை பெரியார் வந்தார். அவர் பெருந்தலைவர் காமராஜரை ஆதரித்து அவருக்கு வாக்கு கேட்பதற்காக கூட்டம் பேசுவதற்கு வந்தார். வர்ற வழியெல்லாம் இந்த சின்ன பசங்க நாங்க ஒட்டி இருக்கிற சுவரொட்டியை பார்த்துட்டே வந்தார். படித்த காமராசன் பேசுவார், படித்த காமராசன் பேசுவார், ஏன்னா எம்ஏ பட்டம் வாங்கியிருக்கிறார், படித்த காமராசன் பேசுவார்னு அடிச்சு ஒட்டி இருக்கிறோம். வந்து உட்கார்ந்த உடனே பெரியார் ஐயா உட்கார்ந்த உடனே சொன்னார், பசங்கள்லாம் போஸ்டர் ஒட்டி இருக்கிறானுங்க, படித்த காமராசன் பேசுவார், படித்த காமராசன் பேசுவார்னா, ஆம், படித்த காமராசன் தான் பேசுவார், காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடத்தில் படித்த காமராசன் பேசுவார் என்று சொன்னார். அவர் திருமணம் பண்ணிக்கல. நான் என்னுடைய சின்னஞ்சிறிய கவிதை ஒன்றிலே குறிப்பிட்டு எழுதினேன், அவருக்கு திருமணம் ஆனா என்ன ஆயிருக்கும், அவருக்கு திருமணம் ஆனா என்ன ஆயிருக்கும், எல்லாரும் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம், படிக்காதவராக அவர் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அவருக்கு திருமணம் ஆனா என்ன ஆயிருக்கும் என்று எண்ணி பார்த்தேன். அவருக்கு திருமணம் ஆகி இருந்தால் பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு பள்ளி அறையின் விளக்கை அணைத்திருப்பார். லட்சக்கணக்கான பள்ளி அறைகளில் விளக்கை ஏற்றி வைத்த பெருந்தகையாக அவர் வரலாற்றினாலே நினைவு கூறப்பட்டவராக இருக்க மாட்டார். கல்யாணமாயிருந்தால் பள்ளி அறையின் விளக்கை அணைத்திருக்க வேண்டும். ஆனால் இவர் முதலமைச்சராக கல்வி இயக்கம் நடத்திய காரணத்தால் பள்ளி அறையினுடைய விளக்கை அணைக்கவில்லை, மாறாக லட்சம் லட்சம் பள்ளி அறைகளுடைய விளக்கை ஏற்றி வைத்த பெருந்தகையாக இருந்தார் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது வாழ்வதை தாண்டி வாழ வைக்கிற பணியிலும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, வாழ்க்கை அர்த்தப்படுகிறது என்றாகிறது. இனி நிறைவாக ஒரு செய்தி. நீங்கள் கோலார் தங்கச் சுரங்கத்திற்கு சென்றால் அங்கே பத்தாயிரம் பதினையாயிரம் அடிக்கு கீழே சென்று தங்கச் சுரங்கத்திலே தங்கத்தை வெட்டி வரக்கூடியவர்கள் முழுக்க தமிழர்கள் தான்.
பத்தாயிரம் அடி பதினையாயிரம் அடி தரைக்கு கீழே போய் வெட்டுகிறார்கள். கூட்டம் பேச சென்ற நான் என்னை அழைச்சு காட்ட சொன்னேன். ஐயாயிரம் அடிக்கு கீழே லிப்ட்ல கீழே இறங்க முடியல, எனக்கு நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதுக்கு மூணு மடங்கு பதினையாயிரம் அடிக்கு கீழே போய் உயிரை திரணமாக வைத்து மரணத்தினுடைய வாசலை தட்டி வாழ்வை சம்பாதிக்கக்கூடியவராக தமிழர்கள் இருக்கிறார். மேலே ஏறி என்னால் தாங்க முடியலன்னு கொண்டு வந்து என்னை ஒரு கட்டடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அந்த தொழிலாளர்கள், தங்க சுரங்கத்தினுடைய தொழிலாளர்கள், முழுக்க தமிழர்களாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அவர்களுடைய யூனியன் ஆபீஸ் அது, தொழிற்சங்கத்தினுடைய அலுவலகம். நான் உள்ளே சென்ற பொழுது மாடி ஏறி மேல ஒரு பலகை வைத்திருந்தார்கள். அதுல என்ன போட்டிருக்கான்னு சொல்லி சொன்னா, தங்க சுரங்கத்திலே வேலை செய்கிற பொழுது வலது கை அந்த மிஷின்ல இழந்துட்டான்னு சொல்லி சொன்னா, அந்த காலத்துல சொல்றேன், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம், ஏன்னா பாரத் கோல்ட் மைன்ஸ் லிமிடெட்ங்கிறது அரசாங்க நிறுவனம், பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் நஷ்ட ஈடு கொடுக்கும். வலது கால் போய்விட்டால் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்கம் அங்கே நஷ்ட ஈடு கொடுக்கும். எனக்கு அதுக்கு மேல படிக்க முடியவில்லை, என் கண்ணீர் மறைத்தது. வாழ்நாளெல்லாம் தங்கச் சுரங்கத்திலே வேலை பார்த்த அந்த தமிழர்களாக இருக்கிற தொழிலாளர்கள் வாழ்க்கையில் திருமணத்திற்காக நிற்கிற தன் பிள்ளைக்கு குந்துமணி தங்கம் கூட இல்லாத வறுமைப்பட்டவர்களாகத்தான் இருந்தார்கள். அப்ப என்ன செய்வார்கள்னா, சில தந்தைமார்கள் வாழ்நாளெல்லாம் எந்த சேமிப்பும் இல்லை, முடியல, அதனால வேலை செய்யற பொழுது தன்னுடைய வலது கால மிஷின்ல தானே கொடுத்துடுவான். தன் சொந்த காலையே கொடுத்து மகளின் பந்தல் காலை நிறுத்துகிற தந்தைமார்கள் இருக்கிறார்கள். வாழ்வது இன்பம், ஆனால் இழப்பது இன்பம் என்று கற்றுத்தரக்கூடியவர்கள் இருக்கிறார். சில சகோதரர்கள் வீட்டிலே சகோதரிகள் இருந்தார்னா வலது கையை கொடுத்துருவானா, தங்கையை கொடுத்து தங்கையை வாழ வைக்கக்கூடிய சகோதரர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்ட பொழுது, இழப்பிலும் இன்பம் என்று வருகிற பொழுது உலகத்தில் வாழ்வது இயல்பு, வாழ வைப்பது என்பதுதான் வாழ்க்கையை உண்மையாக அர்த்தப்படுத்துகிறது என்பதை சொல்லி, இது என் முடிவு, நீங்கள் மேல் தீர்ப்புக்காக சென்றால் அங்கு வழக்கறிஞராக நானே வந்து வாதிடுவேன் என்பதையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக பட்டிமன்றங்களில் அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் எதுவோ ஒரு மாதிரியான தீர்ப்பு வரும். ஆனால் இவ்வளவு துணிச்சலோடு ஆம், அவர் சொன்ன தீர்ப்பு உங்களுக்கும் ஏற்புடையதாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.